அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்தே அமைகின்றன. ஒவ்வொருவருக்கும் அவர் எண்ணியதே கிடைக்கும். ஒருவருடைய ஹிஜ்ரத் உலகத்தை நோக்கமாக கொண்டிருந்தால் அதை அவர் பெற்றுக்கொள்வார். ஒரு பெண்ணை நோக்கமாக கொண்டு அவர் ஹிஜ்ரத் செய்தால் அவளை அவர் மணப்பார். எனவே ஒருவருடைய ஹிஜ்ரத் எதை நோக்கமாக கொண்டிருக்கிறதோ அதுவாகவே அமையும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக உமர் இப்னுல் ஹத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் ஒன்று. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இரண்டு விஷயங்களை அல்லாஹுவின் தூதர் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு சொல்லுகிறார்கள். முதலாவது அம்சம், நம்முடைய எண்ணத்தை பொறுத்தே நம்முடைய செயல்பாடுகள் அமையும். எனவே இயன்றவரை நாம் நம்முடைய எண்ணங்களை நல்லவைகளாக அமைத்து கொள்ள வேண்டும். ஏனெனில் அவற்றின் அடிப்படையிலேயே நம்முடைய செயல்கள் அமைகின்றன. இரண்டாவது, நாம் எதை செய்தாலும் அதை அல்லாஹுக்காகவே செய்ய வேண்டும். உலகத்தையோ ஒரு பெண்ணையோ நோக்கமாக கொண்டு நாம் ஒரு நற்செயலை செய்தால் அது நமக்கு கிடைக்கும். ஆனால் அல்லாஹுடைய திருப்தியை பெற முடியாது. எனவே எதை செய்தாலும் அதில் இறை திருப்தி நோக்கமாக இருக்க வேண்டும் என்பது நபிகளார் சொல்லக்கூடிய இரண்டாவது அம்சம். புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.